குழந்தையின்மை பிரச்சனை, அதே போல பெரும்பாடு, மெனரோஜியா, மெட்ரோஜியாம்பாங்க. மகளிர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மாதாந்திர தீட்டப்ப அதிகமான உதிரப்போக்கு ஏற்படுறது. அதே போல மாதத்தின் இடையில பார்த்தீங்கன்னா அதிகமான உதிரப்போக்கு. இதற்கு நிறைய காரணங்கள், குழந்தையின்மை பிரச்சனைக்கும் நிறைய காரணங்கள். இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு. பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணாலுமே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது அரிதா இருக்கு. அதே போல பெரும்பாடு பிரச்சனையை, அந்த அதிகமான உதிரப்போக்கை குணப்படுத்துறதும் பெரிய சவாலா இருக்கு. இதற்கு ஒரு எளிய தீர்வு தரக்கூடிய ஒரு மருந்து மலை வேம்பாதி தைலம், அதாவது மலை வேம்பு இலைச்சாறு, வரி குமட்டிக்காய் சாறு, அதே போல வெள்ளை வெங்காய சாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழச்சாறு, ஆமணக்கு எண்ணெய், இதை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற அந்த மலை வேம்பாதி தைலத்தை தீட்டான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், இந்த 3 நாளும் 30 மில்லி எடுத்து பழைய நீராகாரத்தோடு கலந்து காலையில வெறும் வயிற்றுல நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். அந்த 3 நாட்களும் உப்பில்லாத பத்தியம் இருக்கணும். சித்த மருத்துவர் ஆலோசனையோடு இந்த மருந்தை பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.